Thiru E V K S Elangovan குறித்த நினைவலைகளை பகிர்ந்து கொள்வதற்காக தற்போதைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வப்பெருந்தகை அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். ஒரு சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, ஒன்றிய அமைச்சராக பல்வேறு பரிணாமங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்காக மிகப்பெரிய சேவையாற்றியவர் E V K S Elangovan அவர்கள்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
அவருடைய இழப்பு காங்கிரசுக்கு எவ்வளவு பெரிய இழப்பு? உங்களுடைய நினைவலைகளை பகிர்ந்து கொள்ளுங்க சார்.
மிகப்பெரிய இழப்புங்க. அவருடைய இழப்பு சாதாரண இழப்பு இல்லை. நாடாளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக, ஒன்றிய அமைச்சராக இருந்தவர், காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருந்தவர். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவரை காங்கிரஸ் பேரியக்கம் இன்று இழந்து இருக்கிறது. அவருடைய இழப்பு மிகப்பெரிய பேரிழப்பாகும். காங்கிரஸ் பேரியக்கத்தின் தோழர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் அஞ்சலியும் செலுத்திக் கொள்கிறோம். எதையும் வெளிப்படையாக பேசக்கூடிய தலைவர், ஒளிமறைவு இருக்காது. என்ன தோன்றுகிறதோ அதை பதிவு செய்து விடுவார். அப்படிப்பட்ட ஆற்றல் மிக்க துணிச்சலான தலைவரை இன்று நாங்கள் இழந்திருக்கிறோம். எல்லோரோடும் வாஞ்சையோடு அவரை தன்மான தலைவர் என்று அழைப்பார்கள். எந்த பிரச்சனைகளும் கட்சியும் கட்சியை சார்ந்த தோழர்களையும் விட்டுக் கொடுக்காமல் அவர் அரவணைத்து செல்லக்கூடிய தலைவராக இருந்தவர். இப்படிப்பட்ட தலைவர், அன்னை சோனியா காந்தியுடைய அன்பை பெற்றவர், தலைவர் ராகுல் காந்தியிடம் மிகவும் நேசமாக இருந்தவர். அப்படிப்பட்ட தலைவரை இன்று காங்கிரஸ் பேரியக்கம் இழந்திருக்கிறது. இன்று அஞ்சலிக்காக அவருடைய வீட்டில் வைத்துவிட்டு நாளை அடக்கம் செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு மிகப்பெரிய இழப்பு, வேதனை. இதை எப்படி வெளிப்படுத்துவதென்றே தெரியவில்லை. எப்படியும் அவர் எப்பொழுதுமே போராடி வெளியே வரக்கூடியவர். பல முறை மருத்துவமனையில இருந்திருக்கிறார். பல முறை மிகவும் கவலைக்கிடமாக இருக்கிறார் என்று சொல்லுவார்கள். ஆனால் அதிலிருந்து மீண்டு வருவார். அப்படித்தான் நாங்கள் இப்பொழுதும் பார்த்தோம், மீண்டு வருவார் என்று. ஆனால் அவர் மகன் ராம் இறந்த பிறகு அவருக்கு மிகப்பெரிய ஒரு சோர்வு இருந்தது. அதை எங்களால் உணர முடியும். ஆனால் அதையும் கடந்து அவர் மக்கள் பணியில தொடர்ந்து பணியாற்றிக் கொண்டிருந்தார். இருந்த போதிலும் எவ்வளவு போராடியும் அவரை காப்பாற்ற முடியவில்லை. இன்று பத்து பத்தொன்பது மணிக்கு ஆஹ் மருத்துவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். நாங்கள் எல்லோரும் மருத்துவமனையிலிருந்து இந்த ஏற்பாடுகளை கவனித்து வந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய எல்லோரும் பிரார்த்திக் கொண்டிருக்கிறார்கள். நாளை நல்லடக்கம் நடைபெறும். மீண்டும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை கலைஞர் தொலைக்காட்சி வாயிலாக காங்கிரஸ் பேரியக்க தோழர்களுக்கும் அவரை நேசிப்பவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
Thiru E V K S Elangovan அவர்கள் மறைவு குறித்து உங்களுடைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.